நான் அதோட மருமகன் அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி அவங்களும் வந்துட்டாங்க. வந்து எல்லாரும் கடந்து கத்தத்தான் செய்கிறோம். பிள்ளையவும் காட்டலை, பிறந்த பிள்ளையவும் காட்டலை, என் மகளையும் காட்டலை. கடைசியாக வந்து ஒரு 6:30 மணி இருக்கும். அதோட எல்லாரும் வந்துட்டாங்க. எல்லாரும் வந்ததுக்கு பிறகு மறுபடியும் அந்த இன்னொரு டாக்டர் யாரு, அவங்க பேர் யாருன்னு தெரியல, அவங்க கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு வாங்கம்மா உங்கள்கிட்ட வந்து ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு நீங்கள் வந்து சார் நீங்கள் சொல்லுங்கள், புள்ள நல்லா இருக்கான்னு சொல்லுங்கன்னு சொன்னால் அந்த அடுத்து அங்கிட்டு ஒரு ரூம் இருக்குது, ஸ்கேன் பார்க்குற ரூம் பக்கத்தில். அந்த ரூமுக்கு என்னையோ என் மருமகன் இந்த தம்பி எல்லாரும் கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போய் பார்த்தா அது வந்து என்ன கதை தான் சொல்கிறாங்க. அது குழந்தை வர்றதுக்கு கொண்டு போனோம், இது வந்து மூத்தல் ஆச்சு இப்படின்னு கதை தான் சொல்கிறாங்க. நீங்கள் எதனாலும் சொல்லுங்கள், என்னோட பிள்ளைய காட்டுங்க அப்படின்னு கொண்டு போய் காட்டுங்க அப்படின்னு ரொம்ப சத்தம் சொன்ன அழுதேன். அழுததுக்கு பிறகு சரி நீங்கள் தாயை மட்டும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் போட்டால் என் பிள்ளைய ஒரு பெட்டில் போட்டிருக்கு. பிள்ளைய சுற்றி டாக்டர் 10 பேர் நிற்கிறாங்க. பிள்ளை எந்த உணர்ச்சியுமே இல்லை. பிள்ளை இந்த பக்கம் இப்படி சாஞ்சாப்புல கிடக்கு. பிள்ளை எந்த உணர்வே இல்லை. இந்த நெஞ்சில் இப்படியே புஷ் பண்ணுறாங்க. பண்ணால் எந்த அசைவும் இல்லை. புள்ள இறந்துருச்சு அப்பவே. ஆனால் இவங்க எங்கிட்ட சொல்லவே கிடையாது. இப்படி அநியாயமா ஒரு உயிரை கொல்லலாமா? என்னையாவது உள்ள விட்டுருக்கலாம்ல. ஒரு தண்ணி குடிச்சிச்சா என்னன்னே தெரியல. இப்படி அநியாயமா நான் இந்தியால இருந்து என் பிள்ளைய கொண்டு இங்கே கொண்டு வந்து பறி கொடுத்துட்டேன். இதுக்கு ஏதாவது சட்டப்படி நடவடிக்கை கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும் இதுக்கு. ஆமா, நான் இதுக்கு மேல நான் என்னதான் செய்ய, நான் கத்திக்கிட்டே தான் கிடக்குறேன். இது டாக்டர் மேல சரியா நீங்க நடவடிக்கை எடுங்க. நான் அங்க இருந்து இந்தியாவில இருந்து இந்த நாட்டுக்கு நம்பி தானே பிள்ளைய கொடுத்து நான் கூட்டு வந்தேன் ஆஸ்பத்திரிக்கு. இப்படி அநியாயமா என் பிள்ளைய கொண்டு விட்டாங்க. நான் என்னதான் பண்றது? என் பிள்ளைய தலையா தாவமா தாவந்து வத்த பிள்ளைய என் பிள்ளைய கொண்டு விட்டாங்களே. இந்த டாக்டர் மாதிரி மேல நீங்க நடவடிக்கை எடுங்க. இனிமே இந்த மாதிரி எந்த பிள்ளைக்கும் நடக்கக்கூடாதுப்பா. முதல்ல இந்த எந்த பிள்ளைக்கும் நடக்க ஒரு தாயவாது உள்ள விடலாம்ல. ஒரு தண்ணி குடிச்சுதானு கூட தெரியல என் புள்ள. நேற்று காலையில 5 மணிக்கு போன உள்ள வயிற்று நோவு வர்றது உள்ள உடம்புல சக்தி இருக்கணும்ல. தண்ணி கூட கொடுக்கல. இப்படி பண்ணா எப்படி? ஒரு தாயை கூட உள்ள விடக்கூடாதான்? பக்கத்துல நிக்க விடுறாங்கல்ல. கொண்டு போய் நீங்க அங்க போய் நில்லுங்க, உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, அப்புறம் வாங்கன்னு சொல்றாங்க. ஒரு திடீர்னு ஒன்னா யார் யார் நம்பருக்கு போன் நம்பர் வச்சிருக்காங்க? இதுக்கு நீங்க சட்டப்படி நீங்க என் பிள்ளைக்கு பதில் சொல்லியே ஆகணும். நீங்க நடவடிக்கை எடுத்தே ஆகணும். நான் இந்தியாவில இருந்து வந்திருக்கேன்.